ஆண்டி, என்ன இங்கே ஒரு கடையை போட்டிருக்கீங்க? என்னென்ன ஐட்டம் இருக்குது?
அவ்வளோ ஐட்டம் ஒன்றும் இல்லைம்மா. இடியாப்போங்கிறது பாயா இருக்குது, ஒரு மட்டன் பிரியாணி, கொஞ்சம் சிக்கன் 65, அது தவிர கொஞ்சம் ஸ்வீட் ஐட்டம் இருக்குது. அவ்வளோதானே? இதை போய் நிறைய ஐட்டம்னு சொல்கிற.
ஆண்டி, இந்த ஐட்டம்லாம் நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தானே?
நீயே ரொம்ப வருஷம் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்க. உனக்கு எவ்வளோ முடியுமோ சாப்பிடு. மிச்சம் இருந்துச்சுன்னா அங்கிள் ஈவினிங்கு ஆஃபீஸ்லேருந்து வருவார், அவருக்கு வச்சிடலாம்.
அப்போனா நம்ம சாப்பிட்டு மீதி வச்சது தான் அவருக்கா? நீங்கள் இன்னைக்கு எதுவுமே சமைக்கலையா?
நான் இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேம்மா. மாதம் ஒரு நாள் இப்படி தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி நான் சாப்பிட்ருவேன்.
பரவாயில்ல, நீங்களே உங்களுக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துக்கிறீங்களா?
ஆமாம்மா. சரி, ஏதோ என் பொண்ணு முக்கியமான விஷயம் சொல்ல சொன்னான்னு சொன்னியே, என்ன விஷயமா அது?
அச்சோ, இந்த விஷயத்தை இப்போ போய் நம்ம சொன்னோன்னா ஆண்டி ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. அவங்க சாப்பிட்டு முடிக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம இந்த பிரச்சனையை பற்றி பேசுவோம். ஆண்டி, அப்படிலாம் ஒன்றும் முக்கியமான விஷயம் இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம சாப்பிடுவோம் வாங்க. அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் விலாவாரியாக சொல்லிடுறேன்.
சரி சரி, உனக்கு பசிக்குன்றதை நான் மறந்து போயிட்டேன் பாரு. சாப்பிடுமா, அதுக்கப்புறம் நம்ம நிதானமாக பேசுவோம்.
இந்த ஆண்டிக்கு இவங்க பொண்ணு படுற கஷ்டம் தெரியல. அதனால தான் இவங்க பாட்டு இங்கே நிம்மதியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு தெரிஞ்சிச்சுன்னா இவங்களும் ரொம்ப சோகமாயிடுவாங்க. இந்த பிரச்சனையை பார்த்து சூதானமாக இவங்க கிட்ட சொல்லணும். அப்போ தான் இந்த பிரச்சனைக்குள்ள ஒரு வழி கிடைக்கும். இங்கே எல்லாரும் அவன் நல்லா இருக்கான்னு நினச்சிக்கிட்டு சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு யாருக்கும் புரியல. இன்னைக்கு எப்படியாவது இவங்க கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடணும். சரி, முதல்ல சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்க்கலாம். நம்மளுக்கு சோறு தான் முக்கியம்.